விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் நூற்றி நாற்பத்தி ஓராம் திருநாமம் சதுர்தம்ஷ்ராய நமஹ. முந்தைய யுகத்தில் பாண்டிய நாட்டில் விஷ்ணுபுரம் என்ற ஊரில் மல்லிகை பல்லழகர் என்ற பெயருடன் திருமால் கோயில் கொண்டிருந்தாராம். அவரது பற்கள் மல்லிகை பூ போல அழகாகவும் மென்மையாகவும் இருந்தமையால் இப்பெயர் உண்டானது. விஷ்ணு சித்தபட்டர் என்னும் அர்ச்சகர் அந்த பெருமாளுக்கு பேரன்போடு தினசரி பூஜைகளை செய்து வந்தார். ஊரார் பெருமாளுக்கு பழங்கள் சமர்ப்பித்தால் அவற்றின் தோலையெல்லாம் நன்றாக உரித்துவிட்டு உள்ளிருக்கும் பழத்தை மட்டும் நிவேதனம் செய்வார் அந்த அர்ச்சகர். பெருமாள் மல்லிகை பூ போல் மென்மையான பற்களை உடையவராக இருப்பதால் கடுமையான பொருட்களை அவரால் கடிக்க முடியாது என்று பக்தியுடன் கூறுவார் அந்த அர்ச்சகர். கொட்டை பாக்கும் வெற்றிலையும் சமர்ப்பித்தால் கூட அவற்றை அரைத்து பொடியாக்கி தான் பெருமாளுக்கு சமர்ப்பிப்பார். அவ்வூரில் உள்ள விவசாயிகள் தை மாதம் அறுவடையானவுடன் கருப்பு கழிகளை பெருமாளுக்கு சமர்ப்பிப்பதற்காக எடுத்து வந்தார்கள். அப்போது ஊரார் சிலர் அவர்களிடம், நம் ஊர் அர்ச்சகர் கனிகளையே தோலை உரித்த பின் தான் பெருமாளுக்கு நிவேதனம் செய்வார். கரும்புகளை நிவேதனம் செய்யவே மாட்டார். இத்தனை கரும்புகளை உண்டால் பெருமாளுக்கு பல் வலிக்கும் என்று கூறுவார். உங்களை கோயிலுக்குள்ளேயே அனுமதிக்க மாட்டார் என்றார்கள். ஆனாலும் பெருமாள் மேல் அசைக்க முடியாத பக்தி கொண்ட விவசாயிகள், நாங்கள் கொடுப்பதை பெருமாள் நிச்சயமாக ஏற்பார் என்று சொல்லிவிட்டு கரும்புகளுடன் கோயிலை நோக்கி சென்றார்கள். அப்போது விஷ்ணு சித்தபட்டர் கோயிலில் இல்லை. திருப்பல் பட்டர் என்ற வேறொரு அர்ச்சகர் இருந்தார். கரும்பு கழிகளுடன் வந்த விவசாயிகள், சுவாமி, தாங்கள் புதிய அர்ச்சகரா? எப்போதும் இங்கே பூஜை செய்யும் அர்ச்சகர் இன்று வரவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு திருப்பல் பட்டர், அவர் இன்று சங்கராந்தி தர்ப்பணம் செய்வதற்காக சென்றுள்ளார். அவருக்கு பதிலாக நான் இன்று பூஜை செய்கிறேன் என்றார். விவசாயிகள் கொண்டு வந்த அனைத்து கரும்புகளையும் வாங்கி பெருமாளுக்கு நிவேதனம் செய்தார் திருப்பல் பட்டர். விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் கோயிலை விட்டு வெளியே வரும் வேளையில் விஷ்ணு சித்தபட்டர் கோயிலுக்குள் நுழைந்தார். விவசாயிகள் கைகளில் கரும்பு கழிகளை பார்த்துவிட்டு, இவற்றை ஏன் கோயிலுக்கு கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டார். இந்த வருடம் நாங்கள் அறுவடை செய்த கரும்புகளை பெருமாளுக்கு சமர்ப்பிக்க வந்தோம். புதிய அர்ச்சகர் இவற்றை பெருமாளுக்கு நிவேதனம் செய்தார். மிக்க மகிழ்ச்சி என்றார்கள் விவசாயிகள். வியந்து போன விஷ்ணு சித்தபட்டர், யார் அந்த புதிய அர்ச்சகர்? நான் கோயிலை பூட்டிவிட்டு தானே தர்ப்பணம் செய்ய போனேன். எனக்கு தெரியாமல் கோயிலுக்குள் நுழைந்த புதிய அர்ச்சகர் யார் என்று கேட்டுக்கொண்டே கோயிலுக்குள் நுழைந்தார்.
திருப்பல் பட்டரை பார்த்து, யாரப்பா நீ, கோயிலுக்குள் எப்படி நுழைந்தாய் என்று கேட்டார் விஷ்ணு சித்த பட்டர். திருப்பல் பட்டரிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. ஒரு விவசாயி கையிலிருந்த கரும்பை பிடுங்கி, இந்த கரும்பை கடித்தால் பெருமாளுக்கு வலிக்காதா என்று கேட்டார் விஷ்ணு சித்த பட்டர். அப்போது அந்த கரும்பில் நான்கு பற்கள் பதிந்திருப்பதை அவர் கண்டார். சுவாமி, இத்தகைய பக்தர்கள் சமர்ப்பிக்கும் கரும்பை உண்பதற்காகவே தனது மேல் பல்வரிசையில் நான்கு வலிமையான பற்களை கொண்டிருக்கிறாரே பெருமாள், அது உங்களுக்கு தெரியாதா? ராமாயணத்தில் கூட சதுர்தச சமத்வந்த்வக சதுர்தம்ஷ்ட்ரஹ சதுர்கதிஹி என்று இப்பற்களை பற்றி வால்மீகி கூறியுள்ளாரே என்று சொன்ன திருப்பல் பட்டர் கருவறைக்குள் சென்று மறைந்து விட்டார். விவசாயிகள் பெருமாள் மேல் கொண்ட பக்தியை தனக்கு உணர்த்துவதற்காக பெருமாளே திருப்பல் பட்டராக வந்ததையும், தான் உண்டதற்கு அடையாளமாக தனது நான்கு பற்களையும் ஒவ்வொரு கரும்பிலும் பெருமாள் பதித்திருப்பதையும் உணர்ந்தார் விஷ்ணு சித்த பட்டர். இவ்வாறு மெய்யடியார்கள் பக்தியோடு சமர்ப்பிக்கும் கடினமான பொருட்களையும் உண்டு அவர்களை மகிழ்விப்பதற்காகவே நான்கு சிறப்பு பற்களோடு விளங்கும் திருமால் சதுர்தம்ஷ்ரஹ என்றழைக்கப்படுகிறார். சதுஹு என்றால் நான்கு, தம்ஷ்ரம் என்றால் பல். சதுர்தம்ஷ்ரஹ என்பதே சஹஸ்ரநாமத்தின் நூற்றி நாற்பத்தி ஓராவது திருநாமம். சதுர்தம்ஷ்ராய நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு பல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் நீங்கி ஆரோக்கியமான அழகான பற்களோடு விளங்க திருமால் அருள் புரிவார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.